வணக்கம். deepavali தீபாவளினாலே ஒரு சந்தோஷம்தான். புத்தாடைகள், வானவெடிகள் எல்லாம் இருக்குது. பண்டிகைனாலே ஒரு சந்தோஷம்தான் இல்லையா? இந்த deepavali எதனால் கொண்டாடுறோம் அப்படின்ற கதை எல்லாருக்குமே தெரியும். Naragaasura Vadham, நரகாசுரன் வதம் நடந்ததுனால அந்த தினத்தை நம்ம தீபாவளின்னு கொண்டாடுறோம் அப்படிங்கிற ஒரு கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். பரமாச்சாரியால் இந்த நரகாசுரனோட கதையை ரொம்ப அழகாக சொல்லியிருக்கா. அது என்னன்னு கொஞ்சம் நம்ம பார்ப்போம். பரமாச்சாரியார் அனுகிரகம் இதில் எதுவும் தப்பு இல்லாமல் பார்த்துக்கட்டும். நரகாசுரன் அப்படிங்கிற அசுரன் யார் அப்படின்னாக்கா, மகாவிஷ்ணுவோட வராக அவதாரத்தில் வராகமூர்த்திக்கும் பூமாதேவிக்கும் பிறந்த மைந்தன் நரகாசுரன். பௌமன் அப்படின்னு பேர், பௌமாசுரன் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. பூமிக்கு பிறந்தவன் அப்படிங்கிறதுனால பை பௌமாசுரன். நரகாசுரன் வந்து எல்லா அசுரர்களையும் மாதிரியே, எல்லா அசுரர்களுமே ஆரம்பத்தில் ரொம்ப பக்தியோட எல்லாம் தவங்கள் அது இதெல்லாம் பண்ணி நிறைய வரங்களை வாங்கிப்பாங்க. வாங்கினதுக்கப்புறம் அவங்க வேலையை காமிப்பாங்க. அதே மாதிரி இந்த நரச நரகாசுரனும் ரொம்ப பக்தியோட தவங்கள் பண்ணி பிரம்மா கிட்டேருந்து நிறையா சக்திகளை வாங்கிட்டான். இந்த சக்திகளெல்லாம் வாங்கினதுக்கப்புறம் சும்மா இருக்க முடியல, தன்னோட அசுர குணத்தை காமிக்க ஆரம்பித்தான். அது என்ன, நம்ம ப பரமாத்மா மகாவிஷ்ணுவுக்கும் பூமாதேவிக்கும் பிறந்த பையன் அசுரனே அப்படின்னா அது ஆண்டவனோட சங்கல்பம், அது அது மாதிரி இருக்குது. தன்னோட அசுர வேலைகளெல்லாம் ஆரம்பித்து ரொம்ப அட்டகாசம். நரகாசுரனோட ஊர் எது அப்படின்னா காமரூபம் அப்படின்னு ஒரு இடம். இப்போ இருக்கிற அஸ்ஸாம் அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த காமரூபத்தில் தலைநகரை ஏற்படுத்திட்டு தன்னோட ஆட்சியை செலுத்தி வந்தான். ஆட்சின்னா ரொம்ப கொடூரமான ஆட்சி. நரகாசுரன் அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி நரக ஆட்சி அப்படின்னு அது அது மாதிரி இருந்தது. ஒரே ரகலை.
எல்லாரையும் ஒரே கொடுமை. நேர தேவலோகத்துக்கு போய் இந்திரனோட சண்டை போட்டு இந்திரனோட கொடையை பிடிங்கின்னு வந்துட்டான். இந்திரனோட வெண்கொற்ற கொடை, இந்திரனோட அம்மா போட்டிருந்த குண்டலங்கள் அதையும் அங்கேருந்து பறிச்சுன்னு வந்துட்டான். இது மாதிரி ரொம்ப ரகலை. இது என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு இந்திரனும் பொறுத்து பொறுத்துன்னு இருந்தார். இதை வந்து கிருஷ்ண பரமாத்மா தான் இந்த அசுரனை வதைக்கணும் அப்படின்னு ஒரு சங்கல்பம், இறைவனோட சங்கல்பம் இல்லையா? இதில் இந்திரனுக்கு என்ன ஒரு சின்ன நெருடல்னாக்க, கிருஷ்ண பரமாத்மாட்ட போய் எப்படி நம்ம இதை சொல்கிறது? ஏன்னா இது ஒரு வகையில் பார்த்தாக்க நரகாசுரன் அவரோட பையன், வராக அவதாரத்தில் அவருக்கும் பூமாதேவிக்கும் பிறந்த பையன் பௌமன். சரி, ரொம்ப பொறுத்துக்க முடியல. அதுக்கப்புறம் கிருஷ்ண பரமாத்மாட்ட போய் சொல்கிறார், ஐயா இந்த மாதிரி இந்த நரகாசுரனோட அட்டகாசம் தாங்க முடியல, ரொம்ப பொறுத்துக்கவே முடியல, இதுக்கு நீங்கள் தான் ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு முறையிடுறார். உடனே கிருஷ்ண பகவான் உடனடியாக தன்னோட கருட வாகனத்தில் ஏறி சத்யபாமாவையும் கூட கூப்பிட்டுக்கிறார். சத்யபாமா பூமாதேவியின் அம்சம். கிருஷ்ண பரமாத்மா யாருன்னு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா கிருஷ்ண பரமாத்மா வந்து மகாவிஷ்ணுவோட ஒரு அம்சம்னு காமிச்சிக்கிறதுக்கு எப்பவுமே தயங்கினதில்லை இல்லையா? கருட வாகனத்தில் ஏறி பாமாவையும் கூட கூப்பிட்டு போகிறார். எதுக்காக அப்படின்னா, பூமாதேவியோட அவதாரம் தானே பாமா, அதனால் அவளும் தன்னோட மகன் என்னென்ன அட்டூழியங்கள் பண்ணுறார் அதை அவரோட வதத்தை நேரில் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுன்னு போனாரோ என்னமோ, கூப்பிட்டுன்னு போனார். நேராக போகிறார். நரகாசுரனோட கோட்டை ரொம்ப பலம் வாய்ந்ததாக கட்டின்னு இருக்கான். நெருப்பினாலான ஒரு மதில், அதுக்கப்புறம் ஆயுதங்கள், ரொம்ப பவர்ஃபுல்லான ஆயுதங்களால் ஆன ஒரு மதிலுடன் கூடிய ஒரு கோட்டை, நிறைய காவல், அது மாதிரி நிறைய ஸ்ட்ராங்கான ஒரு கோட்டையை கட்டின்னு உள்ள ஆட்சி ஆட்சி பண்ணிட்டு இருக்கான், உட்காந்துட்டு இருக்கான் தலைநகரத்தில். கிருஷ்ண பகவான் இங்கேருந்து போகிறார்.
கிருஷ்ண பகவான் எப்பவுமே மகாவிஷ்ணுவோட கருட வாகனம், தன்னோட சக்கராயுதம், கதை இதெல்லாம் வச்சுன்னு இருப்பார். கௌமோதகி அப்படின்னு பேர் இல்லையா, கௌமோதகி இந்த கதை. அதால் அந்த கோட்டையெல்லாம் நாசம் பண்ணுறார். ஒரே ஒன்றுமில்லை, தவிடு பொடியாகிடுத்து எல்லாம், கோட்டையெல்லாம் தவிடு பொடியாகி உள்ளே போகிறார். போய் தன்னோட சங்கை எடுத்து போர் முழக்கம் பண்ணுறார், வா வெளியில் அப்படின்னு. நரகாசுரன் தன்னோட சேனாதிபதி முரண் அப்படிங்கிற ஒரு அசுரன், அந்த முரணை அனுப்புகிறார். முரணுக்கு அஞ்சு தலை, பெரிய வீரன். அந்த முரண் வெளியில் வந்து கிருஷ்ண பரமாத்மாவோட ஒரு வீரமான போர் பண்ணுறான். தன்னோட சக்கராயுதத்தினால முரனோட அஞ்சு தலையும் கொய்து எரிந்து விடுகிறார். முரண் என்ற அசுரன் வதம் செய்யப்படுகிறான். முரண் என்ற அசுரனை வதம் செய்ததால் முராரி அப்படின்னு கிருஷ்ண பகவானை நம்ம கூப்பிடுறோம் இல்லையா, முராரி. முரண் என்ற அசுரன் வதம் செய்யப்பட்டான். முரனோட பசங்க, அவங்களோட பையங்க ஏழு பேர், அவங்க வராங்க அடுத்தது. அவங்க வந்து சண்டை போடுறாங்க. இந்த முரண் மாதிரியே தோல்வியை சந்தித்து அவர்களும் பகவானால் முக்தி அடைய வைக்கப்படுகிறார்கள். முரண் போன வழியிலேயே அவங்களும் போகிறாங்க. அதுக்கப்புறமா நரகாசுரன், பௌமாசுரன் பேர் இல்லையா, நரகாசுரன், அவர் வந்து வரார் வெளியில். ரொம்ப கொடுங்கோலன், ரொம்ப படாத பாடு படுத்தின்னு இருந்த ஒரு அசுரன் வெளியில் வரார். வந்து ஒரு பயங்கரமான போர் நடக்கிறது கிருஷ்ண பரமாத்மாவுக்கும் நரகாசுரனுக்கும். நரகாசுரனோட படைகளை சத்யபாமாவும் சேர்ந்து வதம் பண்ணுறாங்க. கடைசியாக கிருஷ்ணர் வந்து நரகாசுரனோட தலையை தன்னோட சக்கராயுதத்தை வச்சு கொய்திடுறார். ஸோ இப்படியாக naragaasura vadham நடக்கிறது. இதில் என்ன ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் பரமாச்சாரியால் சொல்லியிருக்கார் அப்படின்னா, ஒரு தாய் தந்தையே ஆக்சுவலாக பார்க்க போனால் தன்னோட மகன்தான் நரகாசுரன், தன்னுடைய மகனோட அக்கிரமங்கள் அத்துமீறும் போது உலக நன்மைக்காக அவனுடைய தலையே கொய்து விடுவது தவறில்லை அப்படின்னு சொல்லிட்டு காமிச்ச ஒரு நிகழ்ச்சி இல்லையா? கிருஷ்ண பரமாத்மாவும் சத்யபாமாவும் நேரே வந்து வதம் பண்ணுறாங்க நரகாசுரனை. அது மாதிரியான ஒரு தியாகம், அது மாதிரியான ஒரு எடுத்துக்காட்டு, அது மாதிரியான ஒரு இந்த பூமிக்கு எது நல்லதோ அதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு பரமாத்மாவோட ஒரு திருவிளையாடல்னு வச்சுக்கலாம் இல்லையா? அது மாதிரியான ஒரு வதம் பண்ணி முடித்தார். பண்ணி முடித்த உடனே அங்கே பூமாதேவி பிரசன்னமாகறாங்க. கிருஷ்ண பரமாத்மாவை வணங்கி நிற்கிறார்கள். என்னதான் இருந்தாலும் நரகாசுரன் பூமாதேவியோட பையன்தான். இருந்தாலும் பரவாயில்ல, தன்னுடைய பையனாகவே இருந்தாலும் சரி, அவனுடைய செயல்கள் ரொம்ப அத்துமீறும் போது, ரொம்ப அக்கிரமங்கள் அத்துமீறும் போது அவன் இந்த பூமியில் நிலைத்திருப்பது நல்லதில்லை அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயம். ஆக்சுவலாக இதன் மூலமாக கிருஷ்ண பரமாத்மா ஒரு திருவிளையாடல் மூலமாக இது நம்மளுக்கு சொல்லியிருக்கார். பூமாதேவி அங்கே வராங்க. நரகாசுரன் இந்திரன்ட்டேருந்து எடுத்துன்னு வந்த வெண்கொற்ற குடை, அவங்க அம்மா கிட்டேருந்து பறிச்சுன்னு வந்த குண்டலங்கள், இதெல்லாம் கிருஷ்ண பரமாத்மாட்ட சமர்ப்பணம் பண்ணுறாங்க. சமர்ப்பணம் பண்ணிவிட்டு நரகாசுரனோட பையன் பகதத்தன்னு பேர், பகதத்தன், அந்த பையனை இனிமேல் நீங்கள் தான் பொறுப்பெடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ண பரமாத்மாட்ட ஒப்படைக்கிறாங்க. ஒப்படைத்த பிறகு சில வரங்களையும் கோருகிறார்கள். பூமாதேவி கிருஷ்ண பரமாத்மாவிடம் கேட்ட சில வரங்கள் என்னென்னா, அதுதான் நம்ம இப்போ தீபாவளியாக கொண்டாடின்னு இருக்கோம் இல்லையா? அந்த கிருஷ்ண பரமாத்மா வந்து நரகாசுரனை வதம் செய்த நேரம் என்னென்னா, அதிகாலை சூரியோதயத்துக்கு முன்னாடி ரெண்டு நாழிகை முன்னாடி வதம் நடக்கிறது. அருணோதய சமயத்தில். அருணோதயம் அப்படின்னா சூரிய உதயத்துக்கு முன்னாடி இரண்டு நாழிகைகள் முன்னாடி இருந்துக்கிற சமயம். அருணன் அப்படிங்கிறவர் வந்து சூரிய பகவானோட தேரோட்டி. சூரியன் வரத்துக்கு ஒரு ரெண்டு நாழிகை முன்னாடி அருணோதயம் நடக்கும் இல்லையா? அருணோதயங்கிறது அந்த நம்ம பார்க்கும்போது தெரியும், செக்கச்சவேல், அதுதான் அருணோதயம். சூரிய பகவான் வரத்துக்கு முன்னாடி அருணன் வருவார், சூரிய பகவானோட தேரோட்டி. அந்த அருணோதய ச அருணோதய சமயத்தில் நரகாசுரன் வதம் நடக்கிறது. பூமாதேவி கிருஷ்ண பரமாத்மாட்ட கேட்குறாங்க, ஒவ்வொரு வருஷமும் இது மாதிரி இந்த நரகாசுரன் வதம் செய்யப்பட்ட வேளை எல்லாராலும் கொண்டாடப்பட வேண்டும். அந்த நேரத்தில் எல்லா மக்களும் எண்ணெய் தேய்த்து குளித்து, வெந்நீரில் குளிச்சுட்டு புத்தாடைகள் புனைந்து கொண்டாட வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. அதோடு இதை புனிதப்படுத்தும் விதமாக இந்த தீபாவளி சமயத்தில் தேய்ச்சிக்கிற எண்ணெயில் ஸ்ரீதேவி வாசம் பண்ணட்டும் அப்படிங்கிற ஒரு வரத்தையும், இந்த தீபாவளி சமயத்தில் எல்லாரும் குளிக்கிற தண்ணீரில் கங்கை வாசம் செய்யட்டும் அப்படிங்கிற ஒரு வரத்தையும் கேட்குறாங்க. இது இன்னமும் அந்த தீபாவளி பண்டிகையை புனிதமாக்கிறதுக்காக பரமாத்மா நமக்கு கொடுத்த ஒரு வரம் அப்படின்னு நினச்சிக்கணும். பூமாதேவி கிருஷ்ண பரமாத்மாட்ட கேட்ட வரம் பூமியில் உள்ள எல்லா மக்களுக்காகவும் கேட்ட வரம்னு நினச்சிக்கணும். இதில் ஒரு இந்த பண்டிகையில் எதனால் இவ்வளோ எல்லா பண்டிகையை விட இந்த பண்டிகை ஒரு பெரிய பிரமாதமான பண்டிகையாக எல்லா இடத்துலையும் கொண்டாடப்படுறது அப்படின்னா, தன்னுடைய மகனாக இருந்தாலுமே சரி, அத்துமீறல் ரொம்ப அதிகமாகும்போது அவன் இறந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு தாய் தந்தையரே அவனை வதம் செய்த ஒரு திருநாள். அதனால தான் இந்த பண்டிகைக்கு அவ்வளோ முக்கியத்துவம். பூமாதேவி நம்ம எல்லாருக்காகவும் இறைவனிடம் கேட்டு வரங்களின் மூலமாக வாங்கி கொடுத்த ஒரு பண்டிகை. ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் இது. வந்து ஒரு தியாகத்தின் அடிப்படையிலான ஒரு பண்டிகை. அப்பா அம்மாவே தன்னோட பையனை தியாகம் பண்ணாலும் சரி இந்த பூமி நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்ச ஒரு தினத்தினால் அந்த தினம் ஒரு பண்டிகையாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த தீபாவளியை எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடுவோம். ஸ்ரீதேவி வாசம் செய்கிற எண்ணெயை வைத்துக்கொண்டு கங்கை வாசம் செய்கிற அந்த புனிதமான நீரை கொண்டு குளித்து கிருஷ்ண பரமாத்மாவின் அடிபணிந்து இந்த பண்டிகையை எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடணும் அப்படின்னு பரமாச்சாரியார்ட்டையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். தீபாவளி நமஸ்காரங்கள்.